Hello viewers, Pandian store today episode. Meena வருத்தப்பட்டு அழுகுறாங்க. ஏன் அத்தை, கதிருக்கு ஒரு கஷ்டம்னு போது நான் உதவி செய்யலையா? அதே உங்கள் பையனுக்கு ஒரு கஷ்டம்னு போது உதவி செய்யலையா? எல்லாருக்கும் செஞ்சேன் இல்லை, ஆனால் இப்போ நாங்கள் பண்ணுற விஷயங்கள் உங்களுக்கு தப்பாக தெரியுது அத்தைன்ட்டு கோமதி கிட்ட சண்டை போடுறாங்க. மீனா, நின்று இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, பின்ன வேற எப்படி அத்தை பேசுவாங்க? ஆனால் நீங்கள் நடந்துக்கிறதெல்லாம் எப்படி அத்தை இருக்கு? நீங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் என் மனசுக்கு எந்த அளவு கஷ்டமாக இருக்குது தெரியுமான்ட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா அம்மா, ஏமா அன்னிங்களை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்க? அம்மா நீ ரொம்பவே மாறிட்டேன்ட்டு அரசி சொல்கிறாங்க. ஏண்டி உன் வேலை என்னமோ வாயை பார்த்துட்டு போ, சாப்பிட்றதுக்காக தான் வந்துட்டு ஸ்நாக்ஸ் எடுக்கிறாங்க. இங்கே பாரு, ஸ்நாக்ஸ் மேலே கையை வச்சேன் கையை வெட்டிடுவேன் போடி அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்புகிறாங்க. ஏண்டி நான் உங்களை ஏதாச்சும் ஒன்று சொன்னாதான் உங்களுக்கு அது குறைய தெரியுது. ஊரில் இருக்கிற மாமியாருங்களை மாதிரி நானும் இருக்கலான்னு பார்த்தேன், ஆனால் அது எங்கடே இந்த வீட்டில் இருக்க முடியுது? சாமி, நான் இனி உங்கள் மூணு பேரையும் நான் எதுவும் சொல்லலை, யாரையும் எதுவும் சொல்ல மாட்டேன்னுவாங்க. அப்புறம் மீனாவும் ராஜியும் போயிட்டு அவங்க அத்தையை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்புறம் தங்கமயிலும் கட்டி பிடிச்சிப்பாங்க. அப்போ அவங்களுடைய அத்தை சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறமா ராஜி, கதிருக்கு ஃபோன் பண்ணலாமா? அவன் இல்லைன்னா எங்கேயாச்சும் வெளியே போயிருப்பானா? ஆன்லைனில் தான் இருக்கான், சரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் கால் ட்ரை பண்ணுறாங்க. அப்புறம் கட் பண்ணிடுவாங்க. அப்புறம் எதுக்கு நேரத்து பண்ணனா அவன் ஏதாச்சும் கடிச்சு கொட்டுவான் எதுக்கு அப்படின்னு கட் பண்ணிடுவாங்க. அப்புறம் கதிர் பார்த்துட்டு கால் பண்ணுறாங்க. சொல்லு ஃபோன் பண்ணியிருக்க, இல்லை தூங்கிட்டியா? தூங்கலை, இப்போ தான் டிரைவிங் முடிஞ்சிச்சு, சரி டீ சாப்பிட்டுட்டு இருக்க, சரி இப்போ பெயினாக இருக்கா அப்படின்றாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்றாங்க. இங்கே பாரு, நிறைய ட்ரை இது பண்ணிகிட்டே இருக்காத, ட்ரைவ் பண்ணிகிட்டே இருக்காத, கொஞ்சம் நீ ரெஸ்ட் எடு சரியான்றாங்க. இங்கே பாரு, எனக்கு ஒன்றும் இல்லை சரியா, சரி நீ வீட்டுக்கு எப்போ வருவ? நைட் ஆகிடு வரத்துக்குன்றாங்க. சரி வரும்போது கால் பண்ணு, யாரும் டோரை திறக்கலன்ட்டு வெளியவே உக்காந்துட்டு இருக்காத குளிரில், எனக்கு ஃபோன் பண்ண நான் ஓப்பன் பண்ணுறேன். சரி சரி நீ தூங்கலையா? இல்லை தூக்கம் வரல, தூங்கணுன்றாங்க. சரி தூங்கணும், அந்த பிறகு கால் பண்ணுறேன், சரி ஓகேன்றாங்க. ராஜி பேசினது கதிரோடைய மனசுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறமா எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. தங்கமயிலுக்கு வந்து டென்ஷனாக இருக்கு. அவங்களுடைய அம்மா கால் பண்ணி, இங்கே பாரு அப்பா இது மாதிரி வருவார், என்னுடைய பயமா இருக்கா? ஆமாம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்றாங்க. மனசெல்லாம் படபடன்னு இருக்கு. அப்படி எல்லாம் பயப்படாது சரியான்றாங்க. நீ எதுக்கு இவ்வளோ பயப்படுறேன்னுவாங்க. நீ எல்லாம் ஃப்ரீயாக விடுன்றாங்க. அம்மா நீ ஃப்ரீயாக விட சொல்லிட்டுமா, ஆனால் என் மனசு ஒரு மாதிரி இருக்குமான்றாங்க. எப்படி இதை சமாளிக்க போகிறோன்ட்டு என் மைண்டில் இதே போய்கிட்டு இருக்குன்ட்டு ரொம்பவே குழப்பமாக இருக்காங்க. அப்பா அவங்களுடைய அப்பா இருந்துட்டு, இதை நினச்சாலும் நீ ஃபீல் பண்ணக்கூடாதும்மா, நாங்கள் எல்லாம் வந்து பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. அப்புறம் டோரை ஓப்பன் ஆகிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் யாருக்கும் தெரியாத தங்கமயில போயிட்டு டோரை ஓப்பன் பண்ணிட்டு வருவாங்க. ஃபோன் பேசி முடிச்சுட்டேன்னு சரவணன் சொல்கிறாங்க. மயிலு ஷாக் ஆகுறாங்க. என்னது அப்படின்றாங்க. இல்லை யார்கிட்டயும் இவ்வளோ நேரம் ஃபோன் பேசிட்டு இருந்தேன்றாங்க. இல்லைங்க அது ஏதோ ராங் நம்பர்ன்றாங்க, அது தெரியாத எனக்கு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல பழனி எந்திரிப்பாங்க. என்ன இது மச்சான் எப்பவுமே டோர் ஓப்பனில் விடாது, ஏன்னா இது டோர் ஓப்பனில் இருக்குன்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டு தண்ணியை குடிச்சிட்டு தூங்குறாங்க. மயிலுடைய அப்பா வந்து டோரை இப்படி மெதுவாக திறந்து பார்க்குறாங்க. ஆனால் திறக்காதனால மயிலுக்கு கால் பண்ணாங்க. அப்பா டோரை திறந்து தானே சொன்னேன். அப்பா திறந்துதான்ப்பா வச்சேன், க்ளோஸாக இருக்குமா, சரி வரேன் பாட்டு ஓப்பன் பண்ணுறாங்க மெதுவாக. அப்பா எனக்கு பயமாக இருக்குப்பா, மாட்டினோம்னா நம்ம கதை கந்தல் ஆகிடும்ப்பா, வேண்டாம் போயிடுங்க, நீ பேசாதிருமா, நீ உள்ளே போ நான் பார்த்துக்கிறேன்றாங்க. சரிங்கப்பான்னு பயந்துட்டே உள்ளே போய் படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா மெதுவாக போகும்போது அங்கே இருக்கிற பூத்தொட்டியை வந்து தட்டி விட்டுருவாங்க மயிலுடைய அப்பா. யார் இதுன்னு சொல்லிட்டு அப்படியே பழனி எழுந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.